வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
நடிகர் சூர்யாவின் நாற்பத்தி நான்காவது படமான ரெட்ரோ படத்தை இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கியுள்ளார். படத்தை சூர்யாவின் டூ டி மற்றும் கார்த்திக் சுப்புராஜின் ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் இணைந்து தயாரித்துள்ளது. இப்படத்திற்கு இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார். பூஜா ஹெக்டே கதாநாயகியாக நடித்திருக்கும் இப்படத்தில் ஜெயராம், கருணாகரன், ஜார்ஜ் மற்றும் சுதீப் சங்கர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படம் நேற்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் காலை ஒன்பது மணிக்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதிக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகாலை முதலே ரசிகர்கள் திரையரங்குகளுக்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். இப்படத்தின் வெளியீட்டை இசை கச்சேரியுடன் ஆட்டம் பாட்டத்துடன் ரசிகர்கள் மேளதாளம் முழங்க விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். அந்தமானில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ரவுடி கும்பலின் தலைவருடன் சூர்யாவுக்கு பகை ஏற்படுகிறது. அனைத்து பிரச்சனைகளையும் சூர்யா முறியடித்தாரா? கருவூல பொருட்களின் கதி என்ன? பூஜா ஹெக்டே என்ன ஆனார் என்பது பரபரப்பான மீதி கதை. தொண்ணூறு காலகட்டத்தை குறிப்பிடும் படத்தில் ஸ்டைலான லுக்கில் சூர்யா அசத்தியிருக்கிறார். சண்டை காட்சிகளிலும் வெளுத்து வாங்கியிருக்கிறார். சிரிப்பு தெரியாமல் வளரும் சூர்யா சிரிக்க முயற்சி செய்யும் காட்சிகள் நேர்த்தி. மேக்கப் இல்லாத முகமாய் அழகான நடிப்பால் கவர்கிறார் பூஜா ஹெக்டே. நெளிவான அவரது நடனம் ரசிக்க வைக்கிறது. நடிப்பிலும் ஸ்கோர் செய்திருக்கிறார். கார்த்திக் சுப்புராஜ் படம்னாலே நல்லாதான் இருக்கும், எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும் என்று இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார். சூர்யா ரசிகர் மன்றம் சார்பில் பத்தாயிரம் ஏழை பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கும் வாகனத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்த பின் லோகேஷ் கனகராஜ் கூறினார். அதேபோன்று ரெட்ரோ படம் தொண்ணூறுகளில் நடக்கும் சம்பவங்களை கதைக்களமாக கொண்டதாக இருக்கிறது. ரெட்ரோ படத்தின் முதல் பாதி வெறித்தனமாக இருப்பதாக படம் பார்த்த ரசிகர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். முதல் பாதியில் காமெடியும் காதலும் கலந்திருப்பதாகவும், இரண்டாம் பாதியில் சண்டை ஆக்ஷன் பார்க்க காத்திருப்பதாகவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.
அந்த ரத்தம், அந்த சண்டை, திடீர்னு பீஸ், டெமோக்ரஸி எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டுல உட்காந்துட்டு தின்னுட்டு தூங்கிட்டே இருங்கண்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.